ஆகிய நான் கடந்த காலமாக இந்த சந்தையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்ன காரணம் என்றால், இந்த பெரிய ஒரு சந்தையை, அதாவது வந்து அதாவது வந்து பருத்தித்துறை நகர மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய சந்தையை இன்றைக்கு எவ்வளவோ இந்த மற்ற மற்ற சந்தையெல்லாம் எவ்வளவோ விஸ்தீர்ணமாகி கொண்டு போகிற கட்டத்தில் இன்றைய எங்களுக்கு பருத்தித்துறையில் மக்கள், பருத்தித்துறையில் வளர்ந்த இனங்கள் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு சந்தையை அமைச்சு தந்திருக்கிறேன். அதாவது அந்த சந்தை அமைப்பு கீழே தேவைதான், இல்லையண்டு இல்லை. ஆனால் எங்களுக்கு போதுமானது அல்ல, வியாபாரிகளுக்கு அதுக்கு போதுமான இடம் இல்லாதபடியாக தான் நாங்கள் போக மறுக்கிறோம்.
எங்களுக்கு அந்த இடங்களை வேண்டைகளையும் எங்களுக்கு சொல்ல இல்லை, இடம் கட்டையும் சொல்ல இல்லை, கூட்டம் ஒன்றும் வைக்க கூட இல்லை, தண்டம் இல்லை, எல்லாம் கட்டி முடியத்தான் கூட்டம் சொல்லி எங்களை கூப்பிட்டு லொத்தரை போட்டு லொத்தரை எடுப்பிச்சினோம். நாங்கள் இடத்த போய் பார்த்தோம். இடத்த போய் பார்க்க எங்களுக்கு அது இருக்க இல்லாது. அந்த இடத்துல ஒரு சாமான் தான் போடலாம், ஒரு சாமானுக்கு மேலால போட இல்லாது, ஒரு சாமான் ஒரு ஆளும் தான் இருக்கலாம். அதில் நாங்கள் இருக்க மேலே ஒரு மூலை முடக்கு மாதிரி சனங்களங்காலுக்கு விரவ மாட்டுது, எங்களுக்கு கஷ்டம். இது எங்களுக்கு பழகப்பட்டு போச்சு. இப்போ இருக்கப்பட்ட சந்தை.
நாங்கள் இன்றைக்கு இதில் இடத்துல எவ்வளோ சாமான் போட்டு விற்கிறதோ அதில் அவ்வளோ சாமானும் போட்டு விற்கலாமோ? விற்க இயலாது. அந்த இடம் ஒன்றுக்கும் காணாது. ஒரு ஒரு ரெண்டு முக்கால் பரப்பு காணிக்கிட்ட ஒரு சந்தை கட்ட முடியுமோ ஐயா? கட்ட இயலாது. இந்த காணிக்கு சந்தைக்கும் சந்தைக்கும் அந்த சந்தைக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. சந்தை பக்கத்தில் மீன் சந்தைக்கு பக்கத்தில் இடம் இருக்கணும், ஒட்ட தூரத்தில் போக சனமும் வராது, நாங்களும் போக மாட்டோம். ஏழாவது வருத்தக்காரர்களும் வரவும் மாட்டுது அந்த சந்தைக்கு சாமான் வேண்ட இடத்துக்கு. எல்லாம் பக்கத்து பக்கத்துலான் இருக்க வேணும். இது என்ன சந்தை எவ்வளோ தூரத்துக்கு இருக்க சனம் வருமோ ஐயா? அங்கே தூரம் தேடி பஸ் ஸ்டாண்டு இங்கே, சந்தை இங்கே, அப்போ செஞ்சால் ஜனம் வரும், அங்கால பக்கம் வராது.
என்னடா எங்களுக்கு இந்த மார்க்கெட்லேருந்து அங்கே போக விருப்பம்தான். ஆனால் எங்களுக்கு அங்கே இடங்கள் எல்லாம் பற்றாக்குறை. நாங்கள் அதால் அங்கே போய் ஒன்றுமே செய்ய இயலாது. இப்போ அதால் நாங்கள் எல்லோரும் ஒத்தபடியாக தான் நிற்கிறோம். எங்களுக்கு அங்கே வசதி வாய்ப்புகள் குறைவு.
புதுசாக பருத்தித்துறைக்குரிய சந்தை அமைச்சது. நானும் இப்போ நிரூபிப்பேன். நாங்கள் இப்போ என்ன வியாபாரம் செய்கிற இடம் வந்து பத்துக்கு பத்து சதுரடியில் இருக்கிற ஒரு இடம். ஆனால் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் புதுசாக அமைச்சு போட்டு ஏழுக்கு அஞ்சு சதுரடியில் தாரினோம். அதை விட என்ன சொன்னால் இப்போ நாங்கள் வியாபாரம் செய்கிற இடம் இருக்குல்ல, வியாபாரம் செய்கிற இடம் வந்து அது வந்து பஸ் ஸ்டாண்டு டவுன் எல்லா கடைகளோடு எல்லாத்தோடையும் சேர்ந்து அமைஞ்சிருக்குது. அப்படி இருக்கையில இப்போ இவங்கள் வந்து புதுசாக அமைச்ச இடம் இருக்குல்ல, அது வந்து கொண்டு போய் தனியாக ஒன் வே ரோட்டு உள்ள ஒரு பகுதியில் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு அமைச்சு போட்டு எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் எங்களை கேட்காம அமைச்சு போட்டு இப்போ சொல்கிறாங்க, எங்களை போக சொல்லி சொல்கிறாங்க. பதினாறாம் தேதி நாங்கள் அங்கே தான் கட்டாயம் போகணுமான்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அங் அதால் நாங்கள் அங்கே போகிறதை எதிர்த்து கொள்கிறோம். நாங்கள் அங்கே போனோம்னு சொன்னால் எங்கண்ட முப்பது வியாபாரின்ற வாழ்வாதாரம் மிக பிரச்சனைக்குரியதாக அமையும்.